இன்றைக்கி நாக்கு மீன் தான் க்ளீன் பண்ண போகிறோம். நாக்கு மீனில் தலையை கட் பண்ணி எடுத்துருங்க, அது வேண்டாம். தலையை கட் பண்ணி எடுத்துட்டு மேலே வந்து லைட்டாக மேலே தோல் பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். சில மீனில் வந்து வராது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த மீன் பாருங்கள், அப்படி தான் இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. இது இழுக்கும் போது மீனை போட்டு அழுத்தி அப்படிலாம் இப்போ இதை மாதிரிலாம் பிடிச்சோன்னா வந்து மீன் பிஞ்சிரும். பி பிடிக்கும் போதே லைட்டாக பிடிக்கணும். ஏன்னா இது ரொம்ப வழவழப்பாக இருக்கிறதுனால பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கம் இருக்க செதிலை வந்து லைட்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. இதில் அவ்வளோவா இருக்காது. என் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் ரெண்டு பக்கமும் வெட்டி எடுத்துக்கிறேன். வெட்டி எடுத்துட்டு நீங்கள் தோல் வந்து வழவழப்பாக இருக்கிறதுனால துணி கூட வச்சு பிடிச்சி இழுத்துக்கலாம். தோலை இழுத்த உடனே அது உரித்து வந்துடும். அதே மாதிரி பின்பக்கத்தையும் அதே மாதிரி தோலை உரித்து எடுத்திங்கன்னா நீ நீட்டாக அழகாக உறிஞ்சி வந்துடும். உறிஞ்சி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அதை எவ்வளோ வெட்டணும்னு சொல்லிட்டு பார்க்கும் போதே தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் வெட்டி எடுத்துட்டு இதில் வந்து அழுக்கெலாம் அவ்வளோ இருக்காது, வயிற்றுல கொஞ்சம் தான் இருக்கும். அந்த க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மீன் பார்க்குறதுக்கு அப்படியே கறி மாதிரி தாங்க இருக்கும். ஒரே ஒரு முள் தான் இருக்கும் நடுவில். நம்ம குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் அந்த மீனை. இந்த மீனை பாருங்கள், வெட்டி கழுவி க்ளீன் பண்ண உடனே எப்படி இருக்குது பாருங்கள், கறி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், எலுமிச்சை பழம்லாம் புழிஞ்சி போட்டு குழந்தைங்களுக்கு நல்லா வறுத்து கொடுக்கலாம். இந்த மீன் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, இது முள் இல்லாததுனால. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.